வணக்கம், welcome to Varnika news channel. Leh Kargil Srinagar தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட இடத்துல வண்டியை நிறுத்தி நியூட்ரல்ல போட்டா அது தானாவே மேலே நோக்கி போகுமா? சில பேர் இது மணிக்கு 20 கிலோமீட்டர் வேகத்துல கூட போகும்னு சொல்றாங்க. இதுக்கு ரெண்டு விதமான விளக்கங்கள் இருக்கு. காந்த சக்தி, மலையில அதிகப்படியான காந்த சக்தி இருக்கு, அதுதான் வண்டியை இழுக்குதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ராணுவ விமானங்கள் கூட இங்க வேகமா பறக்கிறதா சொல்றாங்க. ஒளியியல் கண்மாயம், நிறைய விஞ்ஞானிகள் இது ஆப்டிகல் இல்யூஷன், அதாவது கண்மாயம்னு சொல்றாங்க. கீழ்நோக்கி போற சரிவு சுத்தி இருக்கிற மலைகள் மற்றும் நிலப்பரப்பால நமக்கு மேல் நோக்கி போற மாதிரி தெரியுதாம். ஆனா உண்மையில வண்டி புவியீர்ப்பு விசையால கீழே தான் போகுது. எப்படி இருந்தாலும் இது ஒரு வித்தியாசமான சுவாரஸ்யமான அனுபவமா இருக்கிறதால ladakh கு போறவங்க இதை ஒரு சுற்றுலா தலமா பாக்குறாங்க. ladakh இன் காந்தமலை உலக அளவுல ரொம்ப பிரபலமான சுற்றுலா தலம். சாகச விரும்பிகள், குறிப்பா பைக் ரைடர்ஸ், அப்புறம் கார்ல பயணம் செய்றவங்க எல்லாரும் இதை ஒரு அதிசயம் மாதிரி வந்து பார்த்துட்டு போறாங்க. அந்த இடத்துல இந்திய அரசாங்கமே ஒரு மஞ்சள் நிற பலகை வச்சிருக்காங்க. அதுல புவியீர்ப்பு விசையை மீறும் நிகழ்வு நடக்கும் இடம் அப்படின்னு எழுதியிருக்கு. இது சுற்றுலா பயணிகளுக்கு இன்னும் ஆர்வத்தை தூண்டுது. அந்த இடத்துக்கு போறவங்க அவங்க வண்டியை கார் அல்லது பைக் ஒரு குறிப்பிட்ட வெள்ளை நிற கோட்டுக்குள்ள நிறுத்தி இன்ஜினை ஆஃப் பண்ணி நியூட்ரல் கியர்ல போட்டுட்டு பார்க்கறது ஒரு வழக்கம். வண்டி தானா மேலே நகர்றதை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. காந்த மலையை பத்தி ரெண்டு கருத்துக்கள் இருந்தாலும் பெரும்பாலான விஞ்ஞானிகள் இதை ஒரு கண்மாயம்தான் சொல்றாங்க. ஆனா மக்கள் இதை ஒரு ladakh மர்மமா பார்க்கறதுல தான் இன்னும் சுவாரஸ்யம் இருக்கு. சில உள்ளூர் மக்கள் இது சொர்க்கத்துக்கு போற படிகள்னு நம்புனாங்களாம். தகுதியுள்ளவங்களை அந்த மலை தன்னோட ஈர்ப்பு சக்தியால மேலே இழுக்கும்னு நம்புனாங்களாம். நம்ம இந்தியால குஜராத்ல துளசிஷ்யம், அப்புறம் உலகத்துல ஸ்காட்லாந்து, சீனா மாதிரியான சில இடங்களிலும் இது மாதிரிய புவி ஈர்ப்பு விசைக்கு எதிராக வண்டி நகர்ற இடங்கள் இருக்கு. இதையெல்லாம் ஈர்ப்பு விசைக்கு எதிரான இடங்கள் அப்படின்னு சொல்றாங்க. மொத்தத்துல காந்தமலை ஒரு அறிவியல் உண்மையை ஒரு சாகச அனுபவம் மாதிரி நமக்கு காட்டுது. காந்தமலை சும்மா ஒரு இடத்த பார்க்க போற மாதிரி இல்லாம ஒரு மறக்க முடியாத பயண அனுபவமா இருக்கும். இது லே நகரத்திலிருந்து கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் தொலைவில் லே கார்கில் ஸ்ரீநகர் தேசிய நெடுஞ்சாலையில இருக்கிறது. இந்த ரோடு உலகிலேயே ரொம்ப சவாலான மற்றும் அழகான சாலை பயணங்கள்ல ஒண்ணு. சுத்தி பார்த்தீங்கன்னா இமயமலையின் பிரம்மாண்டமான அழகையும் ஆரஞ்சு பழுப்பு நிற மலைகளையும் பார்க்கலாம். இந்த மலைக்கு கிழக்கே சிந்து நதி ஓடுது. இந்த நதி காந்த மலைக்கு ஒரு தனி அழகை கொடுக்குது. அதனால இங்க சுத்தி பார்க்க வர்றவங்க வண்டியோட மர்மத்தை பார்க்கறதோட இந்த இயற்கை அழகையும் ரசிக்கலாம். இந்த இடத்துக்கு போக சரியான நேரம் ரொம்ப முக்கியம். மே மாசத்திலிருந்து செப்டம்பர் மாசம் வரைக்கும் தான் ladakh கு போக சிறந்த காலம். இந்த பருவத்துல தான் சாலைகள்ல பனி இல்லாம இருக்கும். வானிலை இதமா இருக்கும். குளிர்காலம் அக்டோபர் மாசத்துக்கு அப்புறம் ladakh ல ரொம்ப குளிர் அதிகமாயிடும். சாலைகள்ல பனி படர்ந்து அடைபட்டு போக வாய்ப்பு இருக்கு. காந்தமலைக்கு நீங்க பயணிக்கணும்னு நினைச்சா இந்த விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. காந்தமலை கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட 14,000 அடி உயரத்துல இருக்கு. அதனால அங்க போகும்போது உயரமான இடங்களுக்கு போறதால வர்ற உடல்நல பிரச்சனைகளுக்கு தயாராக இருக்கணும். லேல ஒரு நாள் தங்கிட்டு அதுக்கப்புறம் பயணத்தை தொடர்றது ரொம்ப நல்லது. இந்த ரோடு ஒரு தேசிய நெடுஞ்சாலை. நீங்க வண்டியை நிறுத்தி பரிசோதனை செய்யும் போது மற்ற வண்டிகளுக்கு இடையூறு இல்லாம ரொம்ப பாதுகாப்பா நிதானமா செய்யணும். இந்த காந்தமலை இருக்கிற இடம் இந்திய திபெத் எல்லையோட பக்கத்துல இருக்கு. அதனால இந்த இடத்தோட முக்கியத்துவம் இராணுவத்துக்கு ரொம்ப அதிகம். அந்த பகுதியில பறக்கும் இராணுவ விமானிகள், இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் பைலட்ஸ் காந்த சக்தியால ஈர்க்கப்படுறதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக தங்களோட விமானங்களை ரொம்ப வேகமா பறக்க விடுறதா ஒரு தகவல் இருக்கு. அவங்க இந்த இடத்துல காந்த ஈர்ப்பு அதிகமா இருக்குன்னு நம்புறதால அங்க ஒரு குறிப்பிட்ட பாதையை பின்பற்றி போறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அறிவியல் ரீதியா பார்த்தா இது கண்மாயம்னாலும் பாதுகாப்பு காரணங்களுக்காக இராணுவம் எப்பவுமே கூடுதல் கவனம் எடுத்துக்குது. இந்த இடம் வந்து ஒரு கண்மாயம் தானிங்கிற அறிவியல் உண்மைக்கு பின்னாடி இருக்கிற விஷயமும் ரொம்ப சுவாரஸ்யமானது. சுத்தி இருக்கிற மலைகள், மரங்கள் இல்லாத வெற்று பகுதிகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு மாயையை உருவாக்குது. அந்த இடத்துல இருக்கிற அடிவானம் ஹொரைசன் சாய்வா இருக்கும். அதாவது நமக்கு நேரா இருக்க வேண்டிய ஹொரைசன் கொஞ்சம் சாயும் போது நம்ம மூளை சரிவான பாதையை மேடான பாதையாகவும் மேடான பாதையை சரிவான பாதையாகவும் குழப்பிக்கிடும். அதனால தான் வண்டியில இன்ஜினை ஆஃப் பண்ணி நியூட்ரல்ல போடும்போது அது நிஜமா கீழே இறங்கிட்டு இருந்தாலும் நம்மளுக்கு மேலே இழுத்துட்டு போற மாதிரி தெரியுது. இது ஒரு புவியீர்ப்பு விசைக்கு எதிரான செயல் இல்லை, புவியீர்ப்பு விசைக்கு ஏற்ற செயல்தான். ஆனாலும் என்னதான் அறிவியல் விளக்கம் சொன்னாலும் அந்த இடத்துல நீங்களே ஒரு அனுபவத்தை பெறும்போது அது ஒரு மர்மமான உணர்வை தான் கொடுக்கும். அதனால தான் காந்தமலை இன்னமும் ladakh இன் ஒரு பெரிய விசித்திரம், கிரேட் கியூரியாசிட்டியாக இருக்கு.